விழுப்புரம் அருகே மறைந்த தேமுதிக தலைவர் கேப்டன் பிறந்தநாளையொட்டி 150 மாணவ மாணவிகளுக்கு நோட்டு, பேனா, பென்சில், ஜாமெண்ட்ரி பாக்ஸ், அட்டை, சாக்லேட் தேமுதிகவினர் சார்பில் வழங்கி வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. தேசிய முற்போக்கு திராவிட கழக தலைவர் மறைந்த கேப்டன் அவர்களின் 72வது பிறந்தநாளை முன்னிட்டு கண்டம்பாக்கம் ஊராட்சி தொடக்கப்பள்ளி, திருப்பசாவடிமேடு ஊராட்சி தொடக்கப்பள்ளி படிக்கும் 150 மாணவ மாணவிகளுக்கு நோட்டு, பேனா, பென்சில், அட்டை, சாக்லேட் ஆகியவைகள் தேமுதிக மாணவரணி செயலாளரும் வழக்கறிஞருமான மனோ இன்று வழங்கினார். இதில் ஒன்றிய மாணவரணி துணைச் செயலாளர் சிவா, ஒன்றிய தொண்டரணி செயலாளர் தேவா, ஊராட்சி செயலாளர் அருள்ஜோதி, அவைத்தலைவர் ஐயனார், கேப்டன் மன்ற செயலாளர் குமார், கிளைக்கழக துணைச் செயலாளர் ஆதி, துணைச் செயலாளர் உமாநாத், தொண்டரணி செயலாளர் சுரேந்தர், செயற்குழு உறுப்பினர் மனோகர், இந்திரா நகர் கிளை செயலாளர் ஐயப்பன், கண்டமானடி கிளை செயலாளர் அருள், முன்னாள் நகர துணைச் செயலாளர் ரகு உள்ளிட்ட ஏராளமான நிர்வாகிகள் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது. உங்கள் பகுதியில் உடனுக்குடன் முக்கிய செய்திகள் உங்கள் விரல் நுனியில் காண எங்கள் Tamilan news 24 சேனலை காண தவறாதீர்கள். உங்கள் விழுப்புரம் மாவட்ட செய்தியாளர் ஆர். வசந்தகுமார்.
ஐயா ஐயா கேப்டன் ஐயா, எங்க போனீங்க? நீங்க எங்க போனீங்க? ஐயா ஐயா கேப்டன் ஐயா, எங்க போனீங்க? நீங்க எங்க போனீங்க? வாழாமல் சென்றது ஏன்? பாழா போன பூமியில, பாழா போன பூமியில மண்ணுக்குள்ள போனது ஏன்? மறைந்தாரையா, இந்த மண்ணுக்குள்ளதான் வாழுறாரையா, ஏழ நெஞ்சிக்குள்ளதான்.
மறைந்தாரையா, இந்த மண்ணுக்குள்ளதான் வாழுறாரையா, ஏழ நெஞ்சுக்குள்ளதான்.
ஐயா ஐயா கேப்டன் ஐயா, எங்க போனீங்க? நீங்க எங்க போனீங்க?